சில பன்னி, இந்த செனப்பண்ணி, இந்த செனப்பண்ணியால நம்மளுக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு. என்ன பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள், நம்ம பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பன்னியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு. கண்ட கண்ட இளவையும் பேசுது, கண்டதையும் பேசுது. நான் தான் நடிப்பு அரக்க மயிர் அரக்கங்க. அட அட விளங்காத பையல, பன்னி பையல, பன்னி பையல, நீ எதுக்குல வாயை தேவலாம் பேசிட்டு இருக்கா? அது ஒன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்குல்ல. பன்னி பையல, பன்னிக்கு பிறந்த பன்னி பையல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நீ டைரக்டரா பேசுறா, அதுக்கப்புறம் நம்ம சூரியன் என்ன பேசுறா, என்ன நடிக்கும் பேசுறா. நடிப்பு அரக்கண நடிக்கணும், நடிப்பு புடுங்கி நீ செத்த பையல, செத்த பையல, பண்ணிக்கு பிறந்த பன்னி பையல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும், வாயை சும்மா இருக்க முடியல. ஏன்னா ஒன்னால வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற சில ஆள்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல, கேவலமா இருக்குல்ல. பன்னி பையல, இந்த தற்குறிம்பாங்க, இந்த தன்னை தானே பெருமையா பேசுறவங்க. அட விருதா பையல, நீலாம் நடிப்பு அரக்கணாச்சுன்னா அப்ப சிவாஜி கணேசன் எங்கெல்லாம் போன வரலாம். அவர் கால் தூசிக்கு பெரியவா நீ, விளங்காத பையல, விளங்காத பையல. நாங்களும் கொஞ்சம் பொறுத்தா இருக்கோம். கண்ட இலவ பேசிட்டு கண்ட இதை பேசிட்டு அலையிறான் பாருங்க. இவ்வளவு ஒரு ஆளு ரிப்போர்ட்டரை பேசுறா, மீடியாவை பேசுறா, அதை பேசுறா, மீடியாஸ் எல்லாம் வந்திருக்கோம் நம்ம. விளங்காத பையல, மீடியா இல்லாம நம்மளே கிடையாது தெரியுமா? விளங்காத பையல, மீடியாவில பேசுறதுக்கு தகுதி உனக்கெல்லாம் இருக்கு, தகுதி தகுதி கேட்ட பையல, மூஞ்சி மோரையும் பாரு. அலுவன தர்பூசணி, அலுவன தர்பூசணி. சூர்யா சார் பண்ண விஷயத்த நீ பண்ணிக்கிட்டு, என்னைக்குமே கண்டென்ட் வந்து தானா பண்ணணும்ல, அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு பண்ணி பையல நீ அவங்களே பேசுறீங்க. சூர்யா சார் எனக்கு கீழே அங்க ஆன விளங்காத பையல, உன் நடிப்பு உன் மூஞ்சி மோரையும் பார்த்தாலும் கேவலமா இருக்கு. நீ உண்மையான டாக்டரா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல, இதை விசாரிக்கணும் முதல்ல. டீச்சரா டாக்டர்னா இந்த மாதிரி தற்கூரியா பேச மாட்டாங்க. டாக்டர் படிச்ச ஆட்கள் எவ்வளவு கௌரவமா எவ்வளவு டீசெண்டா இருப்பாங்க. அட தற்கூரி பயல, தற்கூரி பயல.
Watermelon star and நடிப்பு அரக்கன் தன்னை சொல்லிக்கிருக்க திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் எல்லா பேருமே கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. ஸோ அப்படி ரீசெண்டாக கிழிச்ச ஒரு பர்சன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிபி முத்து. ஜிபி முத்து இப்போலாம் பழைய மாதிரி பேசி எந்த வீடியோவுமே போடுறது இல்லை. ஸோ அவரே பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் வந்து ட்ரிகர் பண்ணி விட்டாரு. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த கிளி கிழிச்சிருக்காரு. டிக்டாக் இன்ஸ்டாகிராம்னால நிறைய பேர் ஃபேமஸாக இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜிபி முத்தும் ஒருத்தர். ஸோ இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்னால பார்த்தீங்கன்னா அவர் பிக் பாஸ்க்கெலாம் போயிட்டு வந்தார். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த பிளாட்ஃபார்மாக தப்பாக யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு திவாகரை வச்சு செஞ்சுட்டாரு.